உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று ஆடி வெள்ளிக்கிழமை இந்த ஒரே ஒரு பொருளை எப்படியாவது வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், வறுமை நீங்கி செல்வம் பெருகும். எந்த பொருளை நம்ம வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வழிபாடுகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதம். முக்கியமாக அம்மன் வழிபாடுகள் இதெல்லாமே அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்துல நம்ம இந்த மங்கள பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அது பல மடங்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொதுவா எல்லாருமே மகாலட்சுமியுடைய அருள் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். லக்ஷ்மி தாயாருடைய அருள் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடித்தமான உகந்த பொருட்களை நம்ம வந்து இந்த மாதத்துல வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லல்ல குறையாத செல்வத்தை மகாலட்சுமி நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளியில நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருளை வந்து அஹ் வந்து பார்த்துடலாம். இதனால நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நிலை, வறுமை அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். இது வந்து நீங்க புதுசா வாங்க வாங்க வீட்டுல நல்ல ஒரு அஹ், சுபிக்ஷத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் அது வந்து நிலைத்து நிற்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாசம் மிகுந்த பொருட்கள் முக்கியமாக வாங்கலாம். அஹ், திரவியங்கள், பொடிகள், இப்ப இந்த ஜவ்வாது, அத்தர், பன்னீர், புனுகு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி நல்ல தெய்வீக மனம் கமழக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான பொருட்களை இந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது நல்ல ஒரு சுபிக்ஷத்தை நிச்சயமாக நமக்கு வந்து கொடுக்கும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் உங்க பூஜை ரூம்ல பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வந்து வைப்பீங்க இல்லைங்களா? ஒவ்வொரு தடவை நம்ம பூஜை பண்ணும்போதும் என்ன பண்ணுவோம், அந்த தண்ணியை வந்து மாத்திட்டு வேற தண்ணி வைப்போம் இல்லைங்களா? அப்படியே அந்த தண்ணியை மறுநாள் பார்க்கும்போது கொஞ்சம் குறைஞ்சி இருக்கும். அதனால அதை நம்ம எப்பவுமே தெய்வத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை வந்து நம்ம வெறுமனே தண்ணி ஊற்றி வைக்காம அதை தீர்த்தமா மாத்தி வைக்கலாம். அப்ப என்ன பண்ணலாம், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஒரு ரெண்டு மூணு துளசி இலைகள் இதெல்லாமே சேர்த்து நம்ம வைக்கலாம். இல்லைங்க எனக்கு அந்த நேரத்துல துளசி இலை கிடைக்காது, இல்லை பச்சை கற்பூரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஏலக்காயை நுணுக்கி அந்த தண்ணியில வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஏலக்காயுடைய மனம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல ஃபுல்லாக பரவிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். அப்போது அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ எதிர்மறை ஆற்றல் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள், வறுமை, கடன், இந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதனால இந்த ஆடி மாதத்துல இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வாங்குறதோடு சேர்த்து இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களையும் வாங்கிப்பாங்க. முக்கியமாக ஏலக்காயை மட்டுமாவது வாங்கிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னாலே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படின்றது வீட்டில் பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.